Mark Zuckerberg இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஃபேஸ்புக்கை துவங்கிய போது உலகத்தின் மிக பிரம்மாண்ட சமூக வலைத்தளமாக ஆக்குவேன் என ஆரம்பிக்கவில்லை. பெண்கள் விடுதியில் இருந்தவர்களில் யார் மிகவும் கவர்ச்சியானவர் என்று மதிப்பிட விரும்பினார். Samsung ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு துவங்கிய போது உலர்ந்த மீன்களும் காய்கறிகளையும் விற்கும் ஒரு வர்த்தக நிறுவனமாக ஆரம்பித்தது என்று உங்களுக்கு தெரியுமா? சொல்வது எளிது, செய்து காட்டுவது கடினம் என்று thiruvalluvar ஏற்கனவே கூறியிருக்கிறார். இங்கு அவர் ஒரு மாற்றான அணுகுமுறையை முன்வைக்கிறார். கடைக்கொட்கச் செய்தக்க இடைக்கொட்கின் எற்றா விழுமந் தரும்.
தாண்மை.
டெக்சஸில் குறிதவறாமல் சுடுபவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீரா? மக்களை பயமுறுத்துவதற்காக தனது வெளிப்புற சுவற்றில் இலக்கு வட்டங்களை வரைந்து வைத்திருந்தார். அருகே நோக்கினால் தோட்டா ஒவ்வொன்றும் சரியாக அதன் நடுவே விழுந்திருக்கும். பிறகுதான் அவர்கள் கண்டுபிடித்தார்கள், இவர் முதலில் சுவற்றில் சுட்டுவிட்டு பின்னர் அதைச் சுற்றி வட்டங்களை வரைந்தார் என்று.